ஸ்ரீ வட்டமலை ஆண்டவர் கலைக்குழுவின் 10வது அரங்கேற்றம். அசத்தல் வள்ளிக்கும்மி நடனம்.
நன்னே நானே நானே நன்னா தன்னே நானே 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 நன்னா.
ஹே தை தை தன்னே நன்னே நானே நானே நன்னா தன்னே நானே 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 நன்னா.
எப்படி செய்தார் தன்னே நன்னே நானே நானே நன்னா தன்னே நானே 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 நன்னா.
அப்படி தை தை கண்ணங்கருங்காகங்களே வந்திடாது, நான் கண்ணி வெளி கவன் எறிந்தால் மாண்டிடுவீர்.
எப்படி செய்தார் தன்னே நன்னே நானே நானே நன்னா தன்னே நானே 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 நன்னா.
ஹே தை தை புள்ளி வர்ண பட்சிகளே வந்திடாது, இந்த பூணத்து கதிர்களை கொய்திடாதீர்.
எப்படி செய்தார் தன்னே நன்னே நானே நானே நன்னா தன்னே நானே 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 நன்னா.
ஹே தை தை காட்டு கோழி கொக்குகளே வந்திடாது, நான் நடவிடங்கை கவன் எறிந்தால் மாண்டிடுவீர்.
எப்படி செய்தார் தன்னே நன்னே நானே நானே நன்னா தன்னே நானே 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 நன்னா.
அப்படி தை தை ஆகாத காலத்தில் நாளே எல்லாம் இப்போ அண்ணன்மார்கள் கூறவராக நேர்ந்ததம்மா.
எப்படி செய்தார் தன்னே நன்னே நானே நானே நன்னா தன்னே நானே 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 நன்னா.
அப்படி தை தை பொல்லாத அன்னரோடு நான் பிறந்து இப்போ புலம்புகிறேன் கானகத்தில் சேடி மாறே.
எப்படி செய்தார் தன்னே நன்னே நானே நானே நன்னா தன்னே நானே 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 நன்னா.
அப்படி தை தை ஆலோலம் ஆலோலம் என்று சொல்லி வள்ளி அதட்டிய கிளிகளை மிரட்டல் உற்றார்.
எப்படி செய்தார் தன்னே நன்னே நானே நானே நன்னா தன்னே நானே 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 நன்னா.
அப்படி தை தை கல்வீசி கல்வீசி செடி மாறு, இப்போ கரங்கள் ரெண்டும் நோகுதம்மா தோழி மாறே.
எப்படி செய்தார் தன்னே நன்னே நானே நானே நன்னா தன்னே நானே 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 நன்னா.
அப்படி தை தை பரன் மீது நான் சென்று தோழி மாறே, இப்போ படுத்துறங்க போகிறேனே தோழி மாறே.
எப்படி செய்தார் தன்னே நன்னே நானே நானே நன்னா தன்னே நானே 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 நன்னா.
அப்படி தை தை தன்னே நன்னே நானே நானே நன்னா தன்னே நானே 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 நன்னா.
எப்படி செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா.
அப்படி.
தன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
தை.
தகதிகதோ திகதிகதோ தாதாதைய தையத்தோ தை.